Hi friends, welcome to day to day life channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு வழியாக டபுள் டோர் பெரிய ஃப்ரிட்ஜ் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இது அண்ணா வந்து எனக்கு gift வாங்கி கொடுத்துருக்காங்க. வீடு புதுசாக வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணேன், அதுக்கு வந்து gift பண்ணாங்க. வீடு எப்போ வாங்கினேன், எங்கே வாங்கியிருக்கோம் எல்லாம் வந்து டீட்டெயில்ஸை ஃபர்தர் வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி சிங்கிள் டோர் தான் வந்து வச்சுருந்தேன் சாம்சங்கில். ஸோ அது வந்து பத்தலை, நிறைய வந்து நம்ம குக்கிங் ரிலேட்டடாக வந்து ரெடி பண்ணி உள்ளே வைக்கிறது எல்லாமே பத்தாமல் இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாளாக வந்து பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அண்ணா வந்து கேட்காமலே வாங்கி கிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதோட ஃப்ரிட்ஜ் டூர் வந்து செப்பரேட்டாக ஃபர்தர் வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நாங்கள் எந்த ஊரில் இருக்கோம், எங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம், இது எல்லாமே வந்து முன்னாடி வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணலை. இனிமேல் வர வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Keep supporting my channel. Bye, thank you.